ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவா அயலி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அயலியும் சிவாவும் பார்த்தோம்னா மாலையும் கழுத்துமா அவங்க அயலி தாலியோட வீட்டுக்கு வரவும் இதை பார்த்ததுமே இந்திராணி எல்லாருமே குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ தேவநாயகி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, இது என்னது, நேற்றுக்கு தான் தங்கச்சி கல்யாணம் நடந்திருக்கு, இன்னைக்கு என்னன்னா அக்கா மாலையும் கழுத்துமா வந்து நின்றுட்டு இருக்கிறா, இது என்ன குடும்படி அப்படின்னு சொல்லிக்கிட்டு கோவத்தோட பேசவும் இங்கே பார்த்தோம்னா ரித்திகாவை தான் காட்டுறாங்க. ரித்திகா வந்து ஜமுனாவும் செல்லமாவும் வந்து ரித்திகாவோட வீட்டுக்கு தான் ஆட்டோவில் வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ரித்திகா வந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணி, அம்மா அயலியும் சிவாவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நேரம் அங்கே வந்திருக்காங்கம்மா அப்படிங்கவும் இதை கெட்டதுமே ஜமுனாவும் செல்லமாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ரித்திகான்னு சொல்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம்மா என் கழுத்தில் கட்டின அந்த மஞ்சத்தாலியோட ஈரம் கூட காயலை, அதுக்குள்ளேயே அவள் கல்யாணம் பண்ணிட்டு வந்து நேரம் அங்கே வந்து நிற்கிறா, என்ன நடக்க போதோ தெரியல, ஏற்கனவே என் மாமியார் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க, இப்போ என்ன நடக்க போது தெரியல, என் வாழ்க்கையை நாசம் பண்ணுறதுக்காகவே இதெல்லாம் அவ பண்ணிட்டு வந்திருக்காமா அப்படின்னு சொல்லவும் நான் இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல, இப்போ அங்கே தான் வந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஒரு பக்கம் பத்மாவுக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சு பத்மாவும் அயலோட அப்பாவும் அவங்களும் வந்துட்டு இருக்கிறாங்க. எதுக்காக அயலி திடீர்னு இந்த மாதிரிக்கு முடிவெடுத்தான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பதட்டமாக வரவும் அப்போ எங்கே பார்த்தோம்னா இந்திராணியோட குடும்பத்தை தான் காட்டுறாங்க. அப்போ தேவநாயகி கேட்குறாங்க, என்னடி நடக்குது, நேற்றுக்கு தான் கல்யாணம் அவங்க தங்கச்சிக்கு நடந்திருக்கு, இன்னைக்கு என்னன்னா இந்த சிவாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இங்கே வந்திருக்கிற, அப்படி நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்தாலும் எதுக்காக இங்கே வந்திருக்கணும், உன் வீட்டுக்கெல்லாம் நீ போகணும் அப்படிங்கவும் அப்போ உடனே அயலி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாருங்க எங்கள் வீட்டில் எங்கள் கல்யாணத்தை ஏற்றுக்க மாட்டாங்க, அதனால தான் நாங்கள் இங்கே வந்தோம் அப்படிங்கவும் இது என்ன சத்தன சாவடியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து அயலி சொல்கிறாங்க, எங்கள் ரெண்டு பேருக்கும் என்ன நடந்தாலும் சரிதான் நான் பார்த்துக்கிட்டது அப்படின்னு இந்திராணி ஏற்கனவே எங்களுக்கு வாக்கு கொடுத்துருக்குறாங்க, அதனால தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நேராக நாங்கள் இங்கே வந்தோம், எங்களுக்கு நான் அடுத்து என்ன பிரச்சனை நடந்தாலும் சரிதான் இந்திராணி தான் அதை வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ இந்திராணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்கே பாரு அயலி, நான் சொன்ன விதமே வேற, ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ நடந்துக்கிட்ட விதம் வேற, நான் சொன்னதை வச்சுக்கிட்டு நீங்கள் அதை தப்பாக யூஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரிக்கு வந்திருக்கிறீங்க, இது என்னால் ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கமுன்னே ஜமுனா செல்லம்மா பத்மா அதுக்கப்புறமா அயலியோட அப்பான்னு எல்லாருமே வந்துருந்தாங்க. அப்போ ஜமுனா வந்து நேராக அவங்க அயலியோட கழுத்தில் உள்ள தாலியை எடுத்து பார்க்குறாங்க, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இவனை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அடி அடின்னு போட்டு அவங்க அடிக்கிறாங்க. அப்போ பத்மா ஓடோடி வந்து அவங்க தடுக்கிறாங்க, என்ன அயலி திடீர்னு இந்த மாதிரிக்கு நீ முடிவெடுத்துட்டு அப்படின்னு சொல்லும் போது, ஆமா பாட்டி எனக்கு இந்த மாதிரிக்கு முடிவெடுக்கணும்னு சூழ்நிலை, அதனால தான் எடுத்துட்டு அப்படிங்கவும், சரி கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்னா நேராக நம்ம வீட்டுக்கு வந்திருக்க வேண்டியது என்ன, எதுக்காக நீ இங்கே வந்து அப்படின்னு பாட்டி கேட்கும் போது என்னை எப்படியும் ஏற்றுக்க மாட்டாங்க சித்தி, அதனால தான் நான் நேராக இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லவும் அப்போ இந்திராணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்கள் பாரு அயலி நீ பேசுறது கொஞ்சம் கூட சரியில்லை, உங்கள் ரெண்டு பேருக்கும் அன்னைக்கு கல்யாணம் பண்ணி நான் என் வீட்டுக்கு அழைச்சிட்டு வரேன்னு சொன்ன விதமே வேற, ஆனால் அதை நீ தப்பாக யூஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் இந்த மாதிரிக்கு நீங்கள் முடிவெடுத்திருக்கிறீங்க, நேற்றுக்கு நீங்கள் நடந்துக்கிட்டதுக்கும் அதுக்கு இன்னைக்கு நடந்துக்கிட்டதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது, நீங்கள் எதை திட்டம் போட்டு தான் அங்கே வந்திருக்கிறீங்க அப்படிங்கவும் அப்போ வந்து தேவநாயகி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன நடந்தாலும் சரிதான் இவங்களை ஃபர்ஸ்ட் அவங்க வீட்டுக்கு போக சொல்லி, எதுக்காக நம்ம வீட்டு வாசல் வந்து நின்றுக்கிட்டு நம்மளை போட்டு அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறாங்க, பார்க்கப்பட்டவங்க நம்மளை தானே காரி துப்புவாங்க, ஒழுங்கு மரியாதையை நீ ஃபர்ஸ்ட் உங்க வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லவும், இல்லை நான் அங்கே போக மாட்டேன், நான் அங்கே தான் இருப்பேன் அப்படிங்கிறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற, உன் தங்கச்சியை தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்காளே தவிர ஒண்ணு அங்க இந்த மருமகளாம் நாங்க வந்து ஏத்துக்கணும் இல்லை, அதனால ஒழுங்கு மரியாதையை உன்னை அழைச்சிட்டு இங்க இருந்து போ அப்படிங்கவும் அப்ப இந்திராணி வந்து சொல்றாங்க, சித்திக்கு நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, இங்க பாருங்க நீங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் தனியா வாங்க, உங்ககிட்ட நான் வந்து பேச வேண்டியது இருக்கு அப்படின்னு இந்திராணி வந்து அயலியையும் சிவாவையும் தனியா அழைச்சிட்டு போறாங்க. அப்ப அழைச்சிட்டு போனதுக்கு அப்புறமா அவங்க இந்திராணி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு அயலி, நீங்க ரெண்டு பேரும் ஏதோ திட்டம் போட்டு தான் என் வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க, உங்களுடைய திட்டம் தான் என்னன்னு உண்மையை சொல்லுங்க அப்படிங்கவும், ஆமா நாங்க திட்டம் போட்டு தான் வந்திருக்கோம் அப்படின்னு அயலி சொல்லவும் இது கிட்டதுமே சிவா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன அயலி இந்த மாதிரி உண்மையை போட்டு உடைக்க போற அப்படிங்கும் போது அப்போ உடனே வந்து சீனியர் நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படின்னு அயலி சொல்லவும் இது கிட்டதுமே இந்திராணி பாக்குறாங்க, என்ன பேசிட்டு இருக்கிற நீ அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, ஆமா நாங்க திட்டம் போட்டு தான் வந்திருக்கிறோம், உண்மையிலேயே எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகல அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே இந்திராணி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன அயலி சொல்லிட்டு இருக்கிற, ரெண்டு பேருக்கு கல்யாணம் நடக்கலையா, அப்ப இங்க என்னதான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும் போது அப்ப வந்து அயலி வந்து சொல்றாங்க, அவர் சிவா என்ன முடிவு எடுத்திருக்காரு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சிவா தப்பான முடிவு எடுத்ததை எல்லாத்தையும் வந்து அயலி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து இந்திராணி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சிவா எதுக்காக இந்த மாதிரிக்கு ஒரு தப்பான முடிவு எடுத்து அப்படிங்கும்போது, ஆமாக்கா எனக்கு ஒரு வழி தெரியல, எனக்குன்னு இருந்தது எங்க அப்பாவும் அம்மாவும் தான், எங்க அம்மா ஏற்கனவே என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, எங்க அப்பாவை எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சி அவரோட நான் சேர்ந்து வாழ்வேன்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோட தான் இதனால இருந்தேன். ஆனா நேத்தைக்கே அது எல்லாமே நடக்காதுன்னு தெரிஞ்சு போச்சுது. அதுக்கப்புறமா நான் எதுக்காக இந்த உலகத்துல இருக்கணும், எனக்காக யார் இருக்கிறா, அதனால தான் என் கதையை முடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே வந்து இந்திராணிக்கு ரொம்பவே சோகமாயிருந்தாங்க. சிவா நீ இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கவே கூடாது சிவா, என்ன இருந்தாலும் சரிதான் அப்படிங்கும்போது அவர் தான் என்னுடைய அப்பான்னு சொல்றேன், ஆனா அவர் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு, நீங்களும் வந்து நான் சொல்றதை நம்ப மாட்டேங்கிறீங்க, அப்ப நான் என்ன பண்றதுக்கு, அதனாலதான் இந்த உலகத்தை விட்டே போகணும்னு சொல்லி நான் முடிவு எடுத்துட்டேன், ஆனா அயலி தான் வந்து கடைசி நேரத்துல வந்து தடுத்துட்டு அப்படின்னு சொல்லவும் அப்ப அயலி சொல்றாங்க, அங்க பாருங்க மேடம் நான் சொல்றதை கேளுங்க, உண்மையிலேயே வந்து நீங்க அவரை தம்பி தம்பின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, அவர் வந்து உண்மையிலேயே உங்க தம்பி தான், ஆனா அதை நீங்க ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க, உங்க சித்தப்பா தான் அவருடைய உண்மையான அப்பா, அவரும் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு, அதனால இவர் இந்த மாதிரி தப்பான முடிவு எடுத்துட்டாரு, அதனாலதான் எப்படியாவது வந்து அவர் தான் வந்து இவருடைய அப்பா அப்படின்னு ஊர் உலகம் எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தணும், தன்னுடைய மகன் சிவா தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரே வந்து ஒத்துக்கணும், அதுக்காக தான் எனக்கு ஒரு வழி தெரியல, இந்த மாதிரிக்கு நான் ஒரு முடிவு எடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே இந்திராணி சொல்றாங்க, நீ என்ன சொன்னாலும் சரிதான் அயலி, ஆனா நீ இப்படி ஒரு முடிவு எடுத்தது கண்டிப்பா வந்து ஒரு தப்பான முடிவாக்கும், இதனால உன் வாழ்க்கை பாதிக்கப்படும், அதை நீ கொஞ்சமாவது நீ யோசனை பண்ணினே அப்படிங்கவும் அப்ப சிவாவும் சொல்றாங்க, நான் அயலி கிட்ட வேண்டான்னு எவ்வளவு தடுத்தேன், ஆனா வந்து அயலி தான் கேட்கல அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து இந்திராணி சொல்றாங்க, எங்க பாரு சிவாவுக்கு உதவணும்னு சொல்லிட்டு நீ நினைச்சதை வந்து நான் வந்து சந்தோஷப்படுறேன், ஆனா அதுக்கு இப்படிதான் நீ உதவணும்னு சொல்லிக்கிட்டு நீ இப்ப ஒரு முடிவு எடுத்த பாத்தியா, இது தப்பான முடிவாக்கும் அப்படின்னு சொல்லும் போது அப்போ வந்து அயலி சொல்றாங்க, எனக்கு வேற என்ன பண்ணுவதுக்குன்னு எனக்கு தெரியல, சிவாவை எப்படியாவது உங்க வீட்டுக்குள்ள வந்து வரவழைக்கணும், அதனாலதான் எனக்கு வேற முடிவு தெரியாம நான் அந்த மாதிரிக்கு ஒரு முடிவு எடுத்துட்டேன், இது அவசரமான முடிவா என்னன்னு எனக்கு தெரியல, நான் எடுத்த முடிவு சரியா தப்பான்னு எனக்கு தெரியல, ஆனா சிவாவுக்கு அவருடைய அப்பா கிடைக்கணும், அது ஒண்ணுதான் என்னுடைய மைண்ட்ல ஓடிச்சது தவிர என்னுடைய வாழ்க்கையை பற்றிலாம் எனக்கு கவலையே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் சிவா அவர் எனக்காக எவ்வளவோ விட்டு கொடுத்துருக்கிறாரு, எனக்காக எவ்வளோ உதவி பண்ணியிருக்கிறாரு. எங்கள் குடும்பத்தில் எங்கள் பாட்டியும் அப்பாவையும் தவிர மற்றபடி யாருமே என்னை ஏற்றுக்கிட்டதே கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட ஒவ்வொரு நேரத்துலையும் சிவா வந்து எனக்கு ஆறுதல் சொல்லியிருக்கிறாரு. அவர் கொடுத்த தெம்பு எனக்கு அந்த நேரத்தில் வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அப்படிப்பட்டவர் எந்த விதத்துலையும் யாருக்குமே துரோகம் பண்ணாதவருக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது எனக்கு வந்து என் வாழ்க்கையை பற்றி நினைக்க தோணலை. அவருக்கு உதவணும், அதுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு தான் எனக்கு தோணுச்சே தவிர மற்றபடி என் வாழ்க்கையை பற்றி நான் கவலைப்படலை அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே இந்திராணி சொல்கிறாங்க, சரி இப்போ உங்களுக்கு நான் என்ன உதவி பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கவும், நாங்கள் இந்த வீட்டுக்குள்ளே தங்கணும், அதுக்கு நீங்கள் தான் வந்து எப்படியாவது எங்களுக்கு உதவி பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் சிவாவோட அப்பா வந்து உங்கள் சித்தப்பா தான் அப்படிங்கிற உண்மையை வந்து கண்டிப்பாக வந்து சிவா வந்து அதாவது ஆதாரத்தோட நிரூபிப்பார், உங்கள் சித்தப்பா தான் அவருடைய அப்பா அப்படிங்கவும் அப்போ இந்திராணி சொல்கிறாங்க, சரி நான் உங்களுக்கு ஒரு மாதம் டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ளேயே நீங்கள் வந்து எங்கள் சித்தப்பா தான் சிவாவோட அப்பான்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் நிரூபிக்கணும். அப்படி மட்டும் நீங்கள் வந்து நிரூபிக்கலைன்னா இந்த வீட்டை விட்டு நீங்கள் ரெண்டு பேரும் போய்கிட்டே இருக்கணும். உங்களுக்காக நான் ஒரு மாதம் இந்த வீட்டில் நான் உங்களை தங்க வைக்கிறேன். ஆனால் இந்த விஷயம் நம்ம மூணுவருக்குள்ள தான் இருக்கணுமே தவிர வேறு யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லவும், கண்டிப்பாக தெரியாது, இதுவே எங்களுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அயலியும் சிவாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்திராணி சொல்கிறாங்க, நான் உங்களுக்கு வந்து கொடுக்குற இதை நீங்கள் தப்பாக யூஸ் பண்ணவே கூடாது. அது மட்டும் இல்லாமல் அவர் உங்கள் அப்பா இல்லைன்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் நிரூபிக்க முடியலன்னா இங்கே இருந்துட்டு நீ போயிட்டே இருக்கணும். அதுக்கு பிறகு நீங்கள் அவரை போட்டு தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது கண்டிப்பாக நாங்கள் தொந்தரவு பண்ண மாட்டோம், ஒரு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக வந்து உதய பெருமாள் தான் சிவாவோட அப்பான்னு சொல்லிக்கிட்டு ஆதாரத்தோட நிரூபிச்சு காட்டுறோம் அப்படின்னு சொல்லவும் இந்திராணியும் சரி அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்கள அழைச்சிட்டு வராங்க. அடுத்ததை பார்த்தோம்னா தேவநாயகி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன இந்திராணி எதுக்காக இவங்க கிட்ட எல்லாம் வந்து பேசிட்டு இருக்கிற, இவங்க ரெண்டு பேரையும் அவங்க வீட்டுக்கே அனுப்பிவிடு அப்படின்னு சொல்லும் போது அப்ப இந்திராணி சொல்றாங்க, இல்ல சித்தி இவங்க ரெண்டு பேரும் நம்ம கூட தான் இருக்க போறாங்க அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப ரித்திகா சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, இந்த வீட்டுக்கு நான் மட்டும் தான் மருமகளா வந்திருக்கிறேன், இந்த சிவாவுக்கும் அயலிக்கும் இந்த குடும்பத்துல என்ன சொந்த பந்தம் இருக்குது, எதுக்காக இவங்க இந்த வீட்டுல இருக்கணும், இவங்களுக்கு என்ன சம்மந்தம் அப்படிங்கும்போது, இங்க பாரு ரித்திகா, நான் ஒரு முடிவு எடுத்தோம்னா அதுக்கு ஆயிரத்தெட்டு காரணம் இருக்குது, அதெல்லாம் நான் வந்து சொல்ல முடியாது. ஆனா கண்டிப்பா இவங்க ரெண்டு பேரும் இங்கதான் இருப்பாங்க, அதுவும் ஒரு மாசம் இங்க இருப்பாங்க அப்படிங்கவும், அது என்னது ஒரு மாசம் அப்படிங்கும்போது ஒரு மாசம் இங்க இருப்பாங்க, அதுக்கப்புறமா அவங்க தனி கொடுத்தனம் போயிருவாங்க அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க.